இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமான அற்புதமானவர்களே, உலகமே விஜய் ரசிகர்களெல்லாம் ஆர்ப்பரிப்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற goat திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கின்றது. அது விஜய் ரசிகர்கள் ஆர்ப்பரித்து ஆர்ப்பரிப்போடு எதிர்பார்த்து த எதிர்பார்ப்பது என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர்கள் ஒவ்வொரு படம் வரும்போதும் கொண்டாடி தீர்ப்பார்கள். ஆனால் சமூக வலைதளங்களிலும் சரி, விஜயகாந்த் ரசிகர்கள் மத்தியிலும் சரி, ஏஐ தொழில்நுட்பத்தில் கேப்டன் அவர்கள் வரப்போகின்றார்கள் என்பதை ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். அதை பயன்படுத்தி பெரிய ஓப்பனிங், அதாவது வந்து விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்கனாலும் முகப்புத்தகத்திலும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லும் கேப்டனோட ரசிகர்கள் அதிருப்தி பண்ணி கேப்டனை இருபது வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க போகிறோம், கேப்டனை திரையில பார்க்க போகிறோம், கேப்டனை ஆர்ப்பரிப்புணர்வோடு பார்க்க போகிறோம் எப்படின்னு அதிருப்தி தெரிஞ்சு இவங்க ஒரு பக்கம் பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எப்பொழுதுமே கேப்டன் படம் பிஎன்சியில் வந்துச்சுன்னா போய் குமிஞ்சிருவார்கள். அந்த அளவுக்கு இன்று கிடைத்த தகவல்கள் பாதி தேட்டரை ஃபுல் பண்ணது வந்து கேப்டன் ரசிகர்கள் தான். அப்படி இருக்கும்போது கேப்டனுடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய மங்காத புகழை விஜய்யும் வெங்கட் பிரபுவும் பயன்படுத்தி கொடுத்தது புத்திசாலித்தனமா இல்லை மரியாதையா என்று பார்த்தால் அது புத்திசாலித்தனம் என்று தான் பார்க்க வேண்டும். ஏனென்று கேட்டீர்கள் என்றால், கேப்டன் உயிரோடு இருக்கும் வரை விஜய் எவ்வளோ முயற்சிகள் செய்து அந்த பக்கத்தில் இருக்கிற சாலிகிராமத்திலிருந்து கேப்டனை பார்த்திருக்கலாம். ஆனால் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னாடி ப்ரொமோஷனுக்காக மட்டுமே வந்து பார்த்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் என்ன நினைத்தாரோ அது நடந்து விட்டது. கேப்டன் ரசிகர் பொதுவாகவே கேப்டன் ரசிகர்கள் மத்தியில் விஜய் மேல் ஒரு பெரிய மதிப்பு கிடையாது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் செந்தூர் பாண்டி படத்தில் பெரிய லெவலில் வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தார். தொடர்ந்து விஜயை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது, பிஎன்சியில் கொண்டு போய் சேர்த்தது கேப்டனுடைய பங்கு பெரும் பங்கு இருந்தாலும் அதற்கான எந்த விதமான பிரதி உபகாரத்தையும் எந்த ஒரு பலனையும் அவர் செய்யவே இல்லை. ஒன் சைடு வேகாக தான் இருக்குது கேப்டன் விஜய் உறவு என்பது. ஒன் சைடான உறவு தான். கேப்டன்கிட்டேருந்து எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க, ஆனால் அந்த சைட்லேருந்து எதுவுமே வராது அப்படிங்கிற மாதிரி தன்மையில தான் இருந்துச்சு. இதை கேப்டனோட ரசிகர்களும் நன்றாக புரிந்திருந்தார்கள். புரிந்துதான் தொடர்ந்து அந்த பயணத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி சமயத்தில் இந்த goat படம் ஏஐ தொழில்நுட்பம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்ட்டு எதிர்பார்ப்பிருந்ததில் இன்றைய தேட்டரை பாதி ஃபுல் பண்ணது கேப்டன் ரசிகர்கள் தான். பாதி பதிவுகள் போட்டு கேப்டனை பார்த்துட்டோம் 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 பெரிய எதிர்பார்ப்புகளை எகரச் செய்தது வந்து கேப்டன் ரசிகர்கள் தான். அந்த எதிர்பார்ப்பை goat படம் நிறைவு செய்ததா என்பதுதான் இன்றைய கேள்வி. வாழ்த்துக்கள் நண்பர்களை. எப்பொழுதுமே கேப்டனை பயன்படுத்திக் கொள்ளும் விஜய் அவர்கள் வழக்கம் போல இந்த வாட்டி கேப்டன் ரசிகரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டார். அது வந்து ஒரு மிகப்பெரிய தந்திரம், புத்திசாலித்தனம் என்பதுதான் உண்மை என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.